ஹாய், இன்றைய ஸ்பெஷல் Kalan soup ரெஸ்டாரண்ட் மெத்தடில் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: ஒரு டீஸ்பூன் மிளகு, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு பாக்கெட் காளான், ஒரு தக்காளி, சிறிதளவு கொத்தமல்லி தழை, தண்டு சிறிதளவு, ஒரு ஆனியன், ஒரு டீஸ்பூன் மல்லி, நாட்டு மல்லி எடுத்துக்கிறணும், ஜீரகம் அரை டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் நெய், நாலு பூண்டு பல் நச்சு எடுத்துக்கிறணும், இஞ்சி சிறிதளவு நச்சு எடுத்துக்கிறணும், மல்லித்தூள் முக்கால் டீஸ்பூன், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, நெய் ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம். நல்லா நெய் ஹீட்டான பிறகு கட் பண்ண வெங்காயத்தை போட்டுக்குவோம். நல்லா வதக்கிக்குவோம். ஆனியன் ஐம்பது பர்சன்ட் வதங்கின பிறகு கட் பண்ண காளானை பாதியை போட்டுக்கிட்டு வதக்கிக்குவோம். காளான் போட்ட உடனே கொத்தமல்லி தழையுடைய தண்டை போட்டுக்குவோம், இஞ்சி போட்டுக்குவோம், மிளகு, மல்லி, ஜீரகம் நசுக்க வச்சுக்கணும் போட்டுக்குவோம், தக்காளி போட்டுக்குவோம், பச்சை மிளகா ரெண்டாக போட்டுக்குவோம். போட்டு விட்டு நல்லா வதக்கிக்குவோம். டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வதங்கின உடனே உப்பு போட்டுக்குவோம், சிறிதளவு மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். போட்டுவிட்டு ஒரு வதக்கு நல்லா வதக்கிக்குவோம். காளான் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வெந்தவுடன் எல்லா பொருளும் கொஞ்சம் வதங்கியிருக்கும். இந்த நேரத்தில் முக்கால் டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்குவோம். சிறிதளவு கரம் மசாலா தூள் கொஞ்சம் போட்டுக்குவோம். போட்டுவிட்டு ஒன்றரை லிட்ரு தண்ணி ஊற்றிக்குவோம். தண்ணியை ஊற்றி விட்டு நல்லா கொதிக்க விடுவோம். நுரை கட்டி அப்படி கொதி வரும். அந்த நேரத்தில் மீதி உள்ள காளானை போட்டுக்குவோம். போட்டு விட்டு இந்த சைடும் அந்த சைடும் நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டு மல்லி இலை சிறிதளவு போட்டு விட்ருவோம். போட்டுட்டு நல்லா கொதிக்க விடணும். கொதிச்சாதான் சூப்பு நல்லா டேஸ்ட்டாகவும் ருசியாகவும் இருக்கும். மட்டன் சூப்பு மாதிரி அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொதிக்க விடுவோம். மல்லி இலை போட்டோன்னே நல்லா இங்கிட்டு நல்லா கலக்கி விடுங்க. கலக்கி விட்டு மூடி வச்சுருங்க. நல்லா மள மளன்னு கொதிக்கணும். கொதித்த பிறகு ஒரு கிண்டி எடுத்து கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டு திருப்பி நல்லா கொதிக்கணும். கொதிச்சா காளான் நல்லா ஹண்ட்ரட் பர்சன்ட் வெந்துடும். சூப்பு ரெடியாச்சு. செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். Restaurant Kalan soup.